வணக்கம். சசிவர்ண தேவரை பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி வேலு நாச்சியார் அவர்களை பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்களோட கணவர் முத்துவடுகநாத தேவரை பத்தி பார்த்தோம். இப்போ அவரோட அப்பா சசிவர்ண தேவரை பத்தி பார்க்க போறோம். சசிவர்ண தேவர் தான் சிவகங்கை சீமையோட முதல் மன்னர் அப்படின்னு சொல்லலாம். இவர் எப்படி இந்த சிவகங்கை சீமையை உருவாக்கி இவர் மன்னர் ஆனார் அப்படிங்கிற பத்தி தான் நான் பார்க்க போறோம். சசிவர்ண தேவரோட அப்பா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லுக்கோட்டை பாளையத்தை சார்ந்த உடையார் தேவர். உடையார் தேவர் தான் அவர் பேர். இவர் மூலமா தான் இவர் ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. முத்து விஜய ரகுநாத சேதுபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர் ராமநாதபுரத்தை ஆண்டுட்டு இருக்காரு. இவரோட மகள் தான் அகிலாண்டேஸ்வரி நாச்சியார். இந்த நாச்சியார் அப்படிங்கிற பேர் தான் வேலு நாச்சியாருக்கு வச்சிருக்காங்களோ அப்படிங்கிறது வந்து நமக்கு தோணும். அப்ப இந்த அகிலாண்டேஸ்வரி நாச்சியாரை நம்ம சசிவர்ண தேவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு விஜய ரகுநாத சேதுபதி. அதுக்கப்புறம் தான் வெள்ளக்குறிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஊரை கொடுத்து இதை நீங்க ஆளுநராக இருந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சசிவர்ண தேவர் வந்து ஆளுநரா அந்த இதுல இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்க அந்த சமயத்துல பவானி சங்கர தேவர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. இவருக்கு வந்து ராமநாதபுரத்தை ஆளணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வருது. இதனால உள்நாட்டு போர் நடத்துறாரு. இப்படி உள்நாட்டு போர் நடத்துற இந்த சமயத்துல விஜய ரகுநாத சேதுபதிக்கு வந்து அம்மை நோயினால பாதிக்கப்பட்டு அவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் யாரு முடிசூடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சுந்தரதேச தேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் முடிசூடுறாரு. முடிசூடின இந்த சமயத்துல இந்த பவானி சங்கர தேவர் அப்படிங்கிறவரு நேரடியா உள்நாட்டு போர் நடத்தி அவரை கொன்னுட்டு இவர் வந்து ஜெயிச்சு அடுத்த சேதுபதியை இவர் அறிவிச்சு அந்த மண் அந்த இதை ஆண்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து பார்த்துட்டு இருக்க இந்த சமயத்துல சசிவர்ண தேவரோட ஆளுநர் பதவி அப்படிங்கிறது பறி போயிருச்சு. ஏன்னா ஆட்சியே மாறிடுச்சு அப்படிங்கிறப்ப ஆளுநர் பதவி மட்டும் இவருக்கு இருக்குமா? இருக்காதுல்ல. அதனால இவர் அந்த இடத்துல விட்டு இறக்கிட்டு வேற ஒரு ஆளுநரை அங்க நியமிச்சுட்டாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரா வந்து தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய மராத்திய மன்னர்கிட்ட வந்து உதவி கேட்கலாம், படைகள் கேட்டு நம்ம உதவிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி போறாரு. அந்த சமயத்துல கட்டத்தேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரும் அங்க வராரு. இவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் தான் நியாயப்படி வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து முடிசூடக்கூடிய ஒரு மன்னர். அதாவது இதுக்கு முன்னாடி இறந்தார்ல சுந்தரதேச தாண்டவ தேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரோட ஆஹ் சகோதரர் தான் இவர். நியாயப்படி பார்த்தா இவர் தான் அடுத்த மன்னரா அங்க இருக்கணும். ஆனா பவானி சங்கர தேவர் அப்படிங்கிறவரு ஆட்சி பண்றதுனால இவரால் அங்க இருக்க முடியல. சசிவர்ண தேவர் வந்து மராட்டிய மன்னர்கிட்ட போய் ஒரு படை உதவி கேட்கிற இந்த சமயத்துல அந்த கட்டத்தேவரும் போய் அந்த இடத்துல படை உதவி கேட்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல வந்து கேட்கிற அந்த சமயத்துல அப்போ வந்து தஞ்சாவூர் வந்து மராட்டிய மன்னர் தான் ஆண்டுட்டு இருக்காரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நிபந்தனை விடுறாரு. இந்த மாதிரி நான் உங்களுக்கு படை உதவி பண்றேன், ஆனா நீங்க என்ன பண்ணணும், எனக்கு வந்து ஒரு சில பகுதியில உங்க நாட்டுல இருந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் இவங்களும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தஞ்சையில இருந்து ஒரு மிகப்பெரிய படை வந்து பவானி சங்கர தேவரை வந்து தோற்கடிக்கிறதுக்காக வருது. இதுக்கு தலைமை தாங்கி வர்றவங்க கட்டத்தேவரும் சசிவர்ண தேவரும். இப்படி வந்த இந்த படை வந்து ஜெயிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பவானி சங்கர தேவரை வந்து கைது பண்ணி தஞ்சாவூர் கோட்டைக்கு சிறைக்கு கொண்டு போய் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இவங்களுக்குள்ள செய்து கொண்ட உடன்படிக்கை இருக்கு இல்லையா, இந்த பகுதியை நீ வச்சுக்கோ அந்த பகுதியை நான் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னதுல பிரான்மலைக்கு பிரான்மலைக்கும் வைகைக்கரைக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இதை வந்து சிவகங்கை சீமைன்னு சொல்றாங்க. இந்த பகுதியில நீங்க ஆண்டுக்குங்க, நீங்க மன்னரா இருந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் sasivarnar வந்து மன்னரா ஆயிடுறாரு. இது இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கை சீமை அப்படிங்கிறது உருவாகுது. இதுக்கு முதல் மன்னரா இவர் ஆகிறார் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கிற அந்த சமயத்துல இவர் ஒரு முறை வந்து கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்காரு. மங்கை பாகர், தேங்குழலி அம்மையார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு தெய்வங்கள் இருக்காங்க. இந்த தெய்வங்களை கும்பிட்டுட்டு வந்துகிட்டு இருக்க அந்த சமயத்துல கட்டாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை வச்சு எதிரி வந்து மறைந்திருந்து தாக்குதல் மூலமா இவர் வந்து உயிர் போயிருது. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இவரோட மகனான முத்துவடுகநாத தேவர் வந்து சிவகங்கை சீமையோட ஆட்சி பீடத்துக்கு வர்றாரு அப்படின்னே சொல்லலாம். இதுதான் வந்து சசிவர்ண தேவரோட முழு வரலாறு அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம யாரை பார்த்திருக்கோம், சசிவர்ண தேவரை பார்த்திருக்கோம். அதுக்கு முன்னாடி முத்துவடுகநாத தேவர், அதுக்கு முன்னாடி வேலுநாச்சியார். இந்த சசிவர்ண தேவருக்கு முன்னாடி இருந்த முத்து விஜய ரகுநாத சேதுபதி அவர்களை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம். போன வீடியோல சொன்ன மாதிரி இது நம்ம வந்து ஒரு பயணமாவே போயிட்டு இருக்கோம், பின்னோக்கி ஒரு பயணமாவே போயிட்டு இருக்கோம். இந்த பயணத்துல ஆரம்ப காலகட்டத்துல இருந்து இந்த சிவகங்கை சீமையும் சரி, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னர்களை யார் யார் தொடர்ந்து வந்தாங்க, இவங்களோட வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். இந்த பின்னோக்கி போகக்கூடிய பயணத்துல நீங்களும் என் கூட பயணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க. நன்றி.